ஓம் நம சிவாய. காலையிலேயே திருவண்ணாமலை கோவில் போகலாம் என்று வியாழக்கிழமை மணிக்கே கிளம்பிட்டோம். முத நாளே கிளம்பிட்டோம். நாங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் போயாச்சு கோயிலுக்கு. ஃபுல்லாக மலை தான். ஃபுல் மலையிலேயே மக்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா கவர், நூறுரூவா கவர்னு போட்டு வா விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கவர் வாங்கி மாட்டிக்கிட்டு எல்லாருமே கோயிலுக்குள்ளே கிளம்பியாச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டோக்கன், இன்னொரு பக்கம் ஃப்ரீ தரிசனம். நாங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் உள்ளே போயிட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாலு, அதாவது பெரிய பிரகாரத்தில் நம்மளை விட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. எதையும் யோசிக்கல, நல்லா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ்லாம் நனைஞ்சுது. அதோடய நாங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டோம். நாங்கன்னு மட்டும் இல்லை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு கீழே எல்லாம் அரோகரா கோஷத்தில் மனசு அவ்வளோ இதமாக இருந்தது. அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிற ஒரு கூட தெரியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு இன்னும் சொர்க்கத்தில் இருக்கிற மாரி இருந்துச்சு அந்த கோயிலுக்குள்ளே போனோன்னே. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். எல்லாத்தையும் பார்க்க பார்க்க வியப்பாக தான் இருந்துச்சே தவிர கொஞ்சம் கூட மனசு எந்த இடத்துலையுமே நகரல. கோயிலை சுற்றியே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு உட்காந்துருந்தோம் நாங்கள் கோயிலுக்குள்ளேயே. நாங்கள் வெளியில் போகல, ஒரு இடத்துல உட்காந்துட்டோம் நாங்கள். எங்கள் ஃபுல்லாக அங்கே நடக்கிறது எல்லாமே, கோயிலில் உள்ள நட விசேஷம் நடக்கிறது எல்லாமே எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள ஒரு ஆனந்தம்னு சொல்கிறதுனா அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. உள்ள கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு நடக்கிற அந்த விஷயத்த, மக்களோடைய அந்த ஆரோகர இது இதெல்லாம், அந்த அரோகரா அந்த ச அந்த சத்தம் கேட்டாலே மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்தது. கோயிலை விட்டு ஒரு அடி நெவுறணுங்கிறோட எங்களுக்கு தோணவே இல்லை. ஒரு இடத்துல அப்படியே ஈரத்துணியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துலயே உட்காரணும், ட்ரெஸ் மாற்ற வேண்டாம், இப்போ போயிட்டா அப்புறம் உள்ளே விட மாட்டாங்கங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு அந்த இடத்துலயே ஒரே ஒரு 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 சைடு ஒரு சைடில் போயிட்டு உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு கரெக்டாக நான் உள்ளே போகும்போது மணி ஒரு ஒன்று ஒன்றரை அப்படி இருக்கும். நாங்கள் உள்ளே தான் இருந்தோம், வெளியிலே வரல. பெரிய பிரகாரத்துலேயே நாங்கள் உட்காந்துட்டு சாமி தரிசனம் அங்கே பார்த்துட்டு அங்கே வரவங்க போகிறவங்க அங்கே இருக்கிற நடக்கிற விஷயங்கள், இந்த தோரணம் கட்டுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வெளியில் அங்கேயே உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து போகலாம்.